திருச்சிற்றம்பலம்.
அருள் 10.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முலை மடந்தை பாதியே பரனே பால் கொள்வெண் நீற்றார் பங்கைய தயனும் மலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியே நாதரி தழைத்தார் அதந்துவே என்றருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளார் பிரானே ஒரு தனை உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தமம் பொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அறுத்தனை அடியேன் ஆதரி தழைத்தார் அதந்துவே என்றருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவ குழலி மாறிருவர் தங்கள் நாயகனே தக்கன காமன் தனதுடல் தழல் எழ விழித்த செங்கன் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கனாடியே நாதரி தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. கமல நன்முகனும் கார்முகில் நிறத்த கண்ணனும் நன்னத கரிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய். திமில நான் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியே நாதரி தழைத்தார் அதந்துவே என்றருளாயே. துடிக்கொள் நெறிடையால் சுரிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் தொய் சுவடு பொடிக்கொள்வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொலி தங்கு மார்பினனே. செடி கொள்வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியே நாதரி தழைத்தார் அதந்துவே என்றருளாயே. துப்பணி தூயாய் தூய வெந்நீரு துதைந்தெழு துளங்கொலி வைரத்து ஒப்பனை உன்னை உள்குவார் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் அறமுதே. செப்பமரை சே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே நாதரி தழைத்தார் அதந்துவே என்றருளாயே. மெய்யனே விகிதா மேருவை வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனை காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிழம்பண்ண மேனி செய்யனை செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தார் அதந்துவே என்றருளாயே. முத்தனை முதல்வா முக்கண முனிவா மொட்டர மலர் பரிதிரஞ்சி பத்திய நினைந்து பரவுவ தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும். சித்தனை செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனை அடியேன் ஆதரித்தழைத்தார் அதந்துவே என்றருளாயே. மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடிம்மையும் கெடுத்த பொருளனை புனிதா பொங்கு வளரவம் கங்கை நீ தங்கு செஞ்சடையாய். தெருளும் நன்மறை சே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனை அடியேன் ஆதரித்தழைத்தார் அதெந்துவே என்றருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவர் எண்ணி ஏசரா நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று அருந்தவா நினைந்து ஆதரித்தழைத்தார் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தவ கைலை புகுநெறி இதுகான் போதரா என்றருளாயே.
திருச்சிற்றம்பலம்.
அருள் தரும் யோகாம்பாள் அம்மை உடனமர் அருள்மிகு ஆத்மநாத சுவாமி பெருமான் திருவடிகள் மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி.